ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Periyakulam அருகே மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பிடிபட்ட வழக்கில் போதைப் பொருள் சப்ளை செய்யும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த முக்கிய குற்றவாளிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள ஏ புதுப்பட்டி புறவழிச்சாலை பகுதியில் கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பெரியகுளம் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கேரள பதிவெண் கொண்ட காரை நிறுத்தி வாகன சோதனை செய்தபோது இரண்டு கிலோ கஞ்சா மற்றும் முப்பது பாக்கெட்டுகளில் மெத்தபெட்டமைன் என்ற போதைப் பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த மெத்தபெட்டமைன் போதைப் பொருளின் மொத்த விற்பனையாளர் யார், இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு யார் உடந்தை, முக்கிய குற்றவாளி யார், தமிழகத்தில் எந்தெந்த நகரங்களில் விற்பனை செய்து வருகின்றனர் என்பது பற்றி தனிப்படை தீவிரமாக விசாரிக்க தொடங்கியது. இந்த விசாரணையின் போது கோவை, ஈரோடு, கம்பம், கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஐந்து இளைஞர்களை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த சூழலில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு சப்ளை செய்யும் முக்கிய குற்றவாளிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்கள் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த மோகன் நோர்பெட் மற்றும் ஆதர்ஷ் என்று போலீசார் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. திருவனந்தபுரம் பகுதியில் இருந்து அவர்களை கைது செய்த தேனி போலீசார் அவர்கள் பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்து பெரியகுளம் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர்.